இப்ப இருக்கக்கூடிய மாநில தலைவராக, இளம் தலைவராக இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை அவர்கள். ஒரு வாராது வந்த மாமணி போல வந்திருக்கக்கூடிய ஒரு மனிதர். திரு மோடிஜி அவர்களுடைய ராசி நட்சத்திரம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம். அவருடைய ஜென்ம நட்சத்திரத்துல இந்த வேட்பாளர் பட்டியல் நேற்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. இந்த குரோதி வருடம் என்பது பிறக்கக்கூடியது வந்து வருடம் வந்து தமிழகத்தில் ஒரு பெரிய அரசியல் மாற்றங்கள் நிறைய உருவாக போகுது. தேசிய நீரோட்டம் உள்ள ஒரு கட்சி தமிழகத்தில் ஒரு பிரதான ஒரு எதிர்கட்சியாக வரக்கூடிய சூழல் வரும். இப்ப எதிர்கட்சி சூழல் வரும். ஒரு கணிசமான எண்ணிக்கையில மக்கள் அதை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் ஆரம்பமாகும். தமிழகத்தில இருந்து ஆன்மீகத்துக்கு வந்து தமிழகத்தை எப்பொழுதும் நீங்க பிரிக்க முடியாது. ஆனா மக்கள் எப்படி இருந்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா கடவுள் நம்பிக்கை வந்து தன்னுடைய வீட்டிலேயே வச்சிருந்திருக்காங்க. தேசியத்தினுடைய பிரதிநிதி யாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. காங்கிரஸ் கட்சி இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. ஆனா உண்மையான தேசியம் சொல்லக்கூடிய ஒரு சூழல் என்று சொன்னா அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் முடியும். காஷ்மீர்ல இருந்து ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் அவங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம் வாசகம் என்னன்னு சொன்னா பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம், இந்த ரெண்டு கோஷத்தை தான் அவங்க பிரதானமா சொல்லுவாங்க. அனைவருக்கும் வணக்கம். குறிப்பா நாரதர் வலை தொலைக்காட்சி நிறுவனத்திற்கும் அதை சார்ந்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றி வணக்கம். என் பெயர் பாலாஜி, திருச்சியை பூர்வீகமாக கொண்டிருக்கிற நான் ஜோதிடம் கடந்த பதினைந்து வருட காலமாக நான் வந்து ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறேன். ஜோதிடம், ஆன்மீக ரீதியான பணிகள், சில விஷயங்கள்லாம் வந்து அரசியல் ரீதியான சில விமர்சனங்கள் கூட நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இது என்னுடைய முதற்கட்ட அறிமுக உரை. குறிப்பாக நாரதர் தொலைக்காட்சிங்கிறது வந்து அவங்க வந்து தேசியத்தையும் தெய்வீகத்தையும் எல்லா பக்கமும் அவங்க கொண்டு சென்றுட்டு இருக்கிறாங்க. இது மேலும் மேலும் நல்ல பெரிய அளவில் வளரணுங்கிறத நான் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானை வணங்கிக்கிட்டு என்னுடைய இதை துவக்கலான் இருக்கிறேன். இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம். நேற்றுக்கு ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம், ஒரு ஆறு மணி வாக்குல ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம். அது என்னன்னு சொன்னா, நாளை நாட்டை வந்து ஆளக்கூடிய, மீண்டும் அவரே பிரதம மந்திரியா வரக்கூடிய கட்சியான மோடி சார்ந்திருக்கக்கூடிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் பட்டியல் நேற்று இரவு ஆறு மணிக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அதனுடைய சிறப்பம்சம் என்னன்னா, நேற்றுக்கு அனுஷ நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரம்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாசு வெடிக்கிற மாதிரி வெற்றியை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். திரு மோடிஜி அவர்களுடைய ராசி நட்சத்திரம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம், விருச்சிக லக்னம். அவருடைய ஜென்ம நட்சத்திரத்துல இந்த வேட்பாளர் பட்டியல் நேற்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. அது வெற்றியை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழல் நேற்றைக்கு. இப்ப நாம பேசக்கூடிய இந்த இன்னைக்கு வந்து நாள் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. அந்த தேய்பிறை அஷ்டமியில நான் நாரதர் மீடியாவுக்கு என்னுடைய முதல் பேட்டியை நான் கொடுக்குறேன். இப்ப என்ன ஒரு விஷயம் சொன்னா, தமிழகம் வரக்கூடிய வருடம் வந்து வருடத்தினுடைய பேர் வந்து குரோதி வருஷம்னு பேர். அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கக்கூடிய வருஷத்துக்கு பேர். அறுபது வருஷம் இருக்கு நம்ம தமிழ் இதில். அதில் வந்து ஒரு முக்கியமான வருஷம் என்பது பார்த்தீங்கன்னா குரோதி வருடம். இந்த குரோதி வருடம் என்பது பிறக்கக்கூடியது வந்து வருடம் வந்து தமிழகத்தில் ஒரு பெரிய அரசியல் மாற்றங்கள் நிறைய உருவாக போகுது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேசிய நீரோட்டம் உள்ள ஒரு கட்சி தமிழகத்தில் ஒரு பிரதான ஒரு எதிர்கட்சியாக வரக்கூடிய சூழல் வரும். இப்போ எதிர்கட்சி சூழல் வரும். ஒரு கணிசமான எண்ணிக்கையில மக்கள் அதை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் ஆரம்பமாகும். அதுக்கான ஒரு காலகட்ட முன்னோட்டம் தான் இந்த ஒரு சூழல் வந்து என்பது நடந்து கொண்டிருக்கு. இப்ப குறிப்பா பார்த்தீங்கன்னா தமிழகத்துல இருந்து ஆன்மீகத்துக்கு வந்து தமிழகத்தை எப்பொழுதும் நீங்க பிரிக்க முடியாது. ஆனா மக்கள் எப்படி இருந்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, கடவுள் நம்பிக்கையை வந்து தன்னுடைய வீட்டிலேயே வச்சிருந்திருக்காங்க. வீட்டை விட்டு வெளியில வந்து அந்த எது நமக்கு என்ன அப்படிங்கிற ஒரு சூழல்ல வாழ்ந்துட்டு இருந்த காலம் போய் இனிமே குரோதி வருடம் என்னன்னு சொன்னா, நம்ம நம்மளுடைய கடவுள்கள் நம்மளுடைய கலாச்சார பண்பாடுகளை யாராவது ஏதாவது முறைகேடா பேசுனாங்கன்னா எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு பேசுவதோடு மட்டும் இல்லாம தங்களுடைய எதிர்ப்புகளை வெவ்வேறு வடிவத்திலையும் காட்டக்கூடிய ஒரு சூழல் இந்த வருஷம் வரக்கூடிய குரோதி வருஷம் என்பது வரும். இந்த குரோதி வருஷம் என்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கத்துல பிறக்குது. ராஜாவாக செவ்வாய் இருப்பு காரணத்தினால நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரம் இதெல்லாம் வந்து நல்ல முறையில வரக்கூடிய இந்த காலகட்டம். தமிழகம் என்பது தேசியத்தினுடைய முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இந்த மாகாணம் இந்த வரக்கூடிய வருடம் திகழும். தேசியத்தினுடைய பிரதிநிதி யாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இங்க காங்கிரஸ் கட்சி இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. ஆனா உண்மையான தேசியம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழல் என்று சொன்னா அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் முடியும். காரணம், நாடு முழுக்க அவங்களுடைய ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்லக்கூடிய விஷயம், காஷ்மீர்ல இருந்து ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் அவங்க சொல்லக்கூடிய ஒரே விஷயம் வாசகம் என்னன்னு சொன்னா அது வந்து பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம், இந்த ரெண்டு கோஷத்தை தான் அவங்க பிரதானமா சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தான் தமிழகத்தில் அந்த தேசிய நீரோட்டத்தை தலைமை தாங்கி நடத்துறதோடு மட்டும் இல்லாமல் எல்லா பக்கமும் கொண்டு போகும். அதுக்கான ஒரு சூழல் என்பது வரக்கூடிய குரோதி வருடம் என்பது நிச்சயம் இருக்கும். அந்த தேசிய கட்சியில இப்ப இருக்கக்கூடிய மாநில தலைவராக இளம் தலைவராக இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை அவர்கள்.
ஒரு வாராது வந்த மாமணி போல் வந்திருக்கக்கூடிய ஒரு மனிதர். ஜாதகம் என்பது அவருடையது வந்து கடகராசி, ஆயுள்ய நட்சத்திரம். இப்போ அவருக்கு அஷ்டமத்துல சனி நடந்துகிட்டு இருக்கு. அஷ்டமத்து சனி அப்போ அவர் என்ன பண்றாரு, எல்லாரும் அஷ்டம சனின்னா எல்லாரும் பயப்படுவாங்க, ஏதாவது செய்யுமா சனி பகவான், ஏதாவது நம்மளை இம்சிப்பாரா, தொந்தரவு செய்வாரா அப்படிங்கிற காலகட்டம்லாம் இல்லாம அவர் வந்து மக்கள் பணியே மகேசன் பணி என்று பாத யாத்திரையை வந்து அவர் துவக்கி எல்லா ஜனங்களிலும் சந்தித்து அவர்களுடைய குறை நிறைகளை எல்லாம் கேட்டறிந்து அவங்களுடைய வீட்டினுடைய ஒரு பையனாக அவர் இன்னைக்கு இருந்திருக்கிறார். எல்லாரும் சொல்லுவாங்க திராவிடம் அதனுடைய நிறம் கருப்புன்னு. இல்லை, ஒரு விஷயம் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். கருப்பு நிறம் கொண்ட மனிதர்கள், நம்ம நிறத்தை பற்றி பேச விரும்பல, எல்லாருமே ஒரே நிறம்தான். மனிதர் கடவுள் படைப்புல சிவப்பு கருப்புலாம் நமக்கு கணக்கு கிடையாது. ஆனால் தமிழகத்தில் ஒரு பிரதானமாக வந்து அந்த நிறம் என்பது எல்லார் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். அண்ணாமலையை பார்க்கும்பொழுது மக்களுக்கு என்ன தோணுதுன்னா, எங்கள் வீட்டில் ஒரு கூடிய பையன், எங்கள் தம்பி, எங்கள் அண்ணன், எங்கள் சொந்தக்காரர், எங்கள் பங்காளி அப்படிங்கிற ஒரு உறவோடு அவரை எல்லாரும் அணுகிற ஒரு சூழல் என்பது கடந்த காலத்தில் இப்போ வந்திருக்குது. அவர் ஜாதக ரீதியாக அவருடைய ஜாதகம் பொதுவெளியில் நான் வந்து விமர்சிக்கும் பொதுவெளியில் நான் சொல்ல முடியாது. இருந்தாலும் எனக்கு அந்த ஜாதகம் தெரியுங்கிற காரணத்தினால் சொல்கிறேன். தமிழகத்தை ஆளப்போகக்கூடிய ஒரு சூழல் அவருக்கு அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கான காலகட்டம் வந்துகிட்டு இருக்கு. திரு அண்ணாமலை அவர்களுடைய கடுமையான முயற்சியில் தமிழகம் என்பது தேசியத்தையும் தெய்வீகத்தையும் கொண்ட மாநிலமாக இருந்த மாநிலத்தை அவர் வந்து கொண்டு வரதுக்கான எல்லா வேலையும் செய்துட்டு இருக்கிறார். குறிப்பாக முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் இது முயற்சி எடுத்தார். அது மாதிரி நிறைய முக்கியமான தலைவர்கள்லாம் எடுத்த முயற்சி நடந்தது. அதை நம்ம பார்க்க முடியல. திரு அண்ணாமலை அவர்கள் வந்த வந்த பிறகு அதற்கான காலகட்டம் என்பது இப்போ வந்துகிட்டு இருக்கு. இது எல்லாற்றையும் நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் என்பது அதுக்கான சூழல் வரும். இந்த குரோதி வருடத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய தேர்தல் எப்படி இருக்கும், எல்லாருடைய கணிப்பும் சொல்லுவாங்க. ஊருக்கே தெரிஞ்சுது, உலகத்துக்கே தெரிஞ்சுது, சின்ன பசங்கள்லேருந்து ஆரம்பித்து பெரிய பெரிய ஆட்கள் வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், எங்கே பார்த்தாலும் அது டீ கடையிலேருந்து ஆரம்பித்து மால் மார்க்கெட்லேருந்து கார்பரேட் கம்பெனிலேருந்து எல்லா இடத்துலையும் சொல்லக்கூடிய ஒரே வாசகம், திரு மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறை பிரதமராக வருவார். இதுதான் விஷயம்.
இது வந்து இதில் வந்து மறைக்கிறதுக்கோ மறுப்பதற்கோ இல்லை. ஏன்னா மீ அவருடைய ஜாதகம் அந்த மாதிரி விஷயம். விருட்சக ராசி விருட்சக லக்னத்தை கொண்ட திரு மோடி அவர்கள், அவருக்கு இப்போ நடப்பு தசை வந்து செவ்வாய் தசையில ராகு புத்தி. மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் அந்த ராகு புத்தி நடக்குது. மார்ச் பதினேழுக்கு பிறகு பதினெட்டாம் தேதியிலிருந்து அவருக்கு வந்து ராகு இது செவ்வாய் தசையில குரு புத்தி ஆரம்பிக்கும். குருவானவர் அவர் லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய ஒரு ஜாதகர். அந்த லக்ன ஜா இது பிரகாரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆன்மீகத்தினுடைய எல்லா பணியும் ராகு புத்திலேயே அவர் எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. அவர் யாருமே செய்ய முடியாத ஒரு சரித்திர சாதனை ராமர் கோயில். எந்தவித சண்டை சச்சரவு இல்லாம அமைதியான முறையில அந்த ஆலயத்தை பிரதிஷ்டை பண்றது. இதெல்லாம் விட இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, சரத்து முன்னூத்தி எழுபதுன்னு சொல்லுவாங்க, ஆர்டிக்கல் த்ரீ செவன்டி. அதை சத்தமே இல்லாம எந்த சச்சரவும் இல்லாம அழகா முடிச்சு கொடுத்துருக்கிறார் இந்த நாட்டை. ஒவ்வொரு குடிமகனுக்கும் தேசபக்தியை வந்து இன்னைக்கு ஜாஸ்தி ஆகுவதற்கு காரணமே திரு மோடியினுடைய லீடர்ஷிப் வரும்பொழுது இதற்கான ஒரு சூழல் வந்திருக்கு. ஜாதக பிரகாரம் வந்து இந்த தேசத்தை வழி நடத்தக்கூடிய தகுதி வந்து அவருடைய ஜாதகத்துல இருக்கு. காரணம், ஐநூறு வருடங்களுக்கு முன்பு இது ஒருத்தர் முயற்சி எடுத்தார் அந்த ராமர் கோயில் தீர்த்து வைக்கிறதுக்கு, முடியல அவரால். அந்த விஷயத்தை பூர்வ புண்ணியத்துல இவர் வந்து இன்னைக்கு செஞ்சிருக்கிறார். அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த ராகு கேது பயிற்சி, அந்த சூழல் மாற்றி அவருக்கு சாதகமா, அவருக்கு சாதகம் இல்லை, தேசத்துக்கு சாதகமா இந்த ஒரு சூழல் வந்து நடந்திருக்கு. எண்ணிக்கை என்பது எல்லாரும் ஒவ்வொரு எண்ணிக்கை சொல்றாங்க. என்னுடைய எண்ணிக்கை நான் நேத்திக்கு வந்து பிரசனம் போட்டு எங்க வீட்டில் ஒரு எங்க வீட்டுக்கு எதிர் வீட்டில் ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையன் தான் சீட்டு போட்டு பார்த்தான். அந்த பையன் பேர் ஸ்ரீராம்னு பேர். அவனை வச்சு தான் நான் சீட்டுலாம் போட்டு பார்ப்பேன். அந்த பிரசன்ன முறையில் அது சொல்லுவாங்க. அதை அந்த பிரசன்ன முறையில் சொல்லும் பொழுது எங்களுக்கு வந்த எண்ணிக்கை வந்து முந்நூற்றி முப்பது தொகுதிகள் வந்து அவர் ஜெயிப்பார்கள். ஆனால் மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறது முந்நூற்றி எழுபது. எங்கள் ஜாதக பிரகாரம் நான் கணித்து வச்சது முந்நூற்றி முப்பது தொகுதிக்கு மேல் பிஜேபி மட்டுமே ஜெயிக்கும். கூட்டணி எல்லாம் சேர்ந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி எழுபது வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ வந்து குரோதி வருடம் என்பது பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் உள்ள செவ்வாய் பகவான் வந்து ஜாதகத்தில் நல்லா இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் தான் இதை வழி நடத்துவார் இந்த தேசத்தை. அவருக்கு குறிப்பாக அவருக்கு வந்து இப்போ செவ்வாய் தசையே நடந்துட்டு இருக்கு. வரக்கூடிய வருஷத்துல வந்து செவ்வாயே ராஜாவா வர்றதுனால அவர் தான் மீண்டும் பிரதமராக இந்த தேசத்துக்கு வருவார்.
இந்த தேசம் என்பது ஒரு மகோன்மை நிலைக்கு அவர் அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் நல்ல நிலையில போகும். நாமெல்லாம் எதிர்பார்த்த தமிழகமும் ஒரு தேசிய நீரோட்டத்தில் திரு அண்ணாமலைஜி அவர்கள் தலைமையில் அதுவும் வரும். அண்ணாமலை அவர்கள் வந்து முதல்வராவாரா பிரதமர் ஆவாரான்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி தேசியத்தை ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு சூழலை அவர் உருவாக்குவார். பழையபடி நிச்சயம் அவர் ஜாதக பிரகாரம் ஒரு இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு யோகம் அவருக்கு இருக்கிறது. இதுக்கெல்லாம் வந்து நாம் எல்லாரும் சேர்ந்து நாம் என்ன முயற்சி பண்ணலாம்னு சொன்னால் இறைவனை வேண்டுவோம், இந்த தேசம் நல்ல நிலையில வரணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நாம் எல்லோருமே ஒரு விஷயம் முடிவு பண்ணணும். நமக்கெல்லாம் வந்து முதல் விஷயம் வந்து நாம் எந்த தொழிலில் வேணாலும் இருக்கலாம், படிக்கலாம், வேலைக்கு போகலாம், இல்லை வேற ஏதாவது சொந்தமாக தொழில் தொழில் பண்ணலாம். ஆனால் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ஒரே விஷயம் என்னென்னா, இந்த முதல் விஷயம் நமக்கு வந்து தேசம், சுற்றுப்புற சூழலாக இருக்கக்கூடிய இந்த தேசம் நல்லா இருக்கும். அதுக்காக நாம் எல்லாருமே இந்த முறை இதில் வந்து மறைக்கிறதுக்கோ இதுக்கோ விருப்பம் இல்லை, எல்லோரும் தாமரைக்கு வாக்களிக்கணும்னு நான் நான் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.